ஆமா, இதுல என்னதாங்க இது?
10 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு.
10 லட்சமா?
சார், இவ்வளோ பணத்தை ஏன் சார் அவனுக்கு கொடுக்குறீங்க?
உங்க வீட்டு சொத்தை எடுத்து கொடுத்தா எப்படி வாயை பழகுறீங்க? சரி, உங்களுக்கு இந்த 10 லட்ச ரூபாய் பணத்தை தரேன், ஒரு கொலையை பண்றீங்களா?
ஐயோ, அதெல்லாம் வேணாம் சார்.
கொலையா?
எங்களால் முடியாது சார்.
அப்போ வாயை பொத்திட்டு 2 பேரும் கம்முன்னு இருக்கணும்.
ம் ம்
நீ
சரி, இந்த நேரத்தில் என்ன அவசரம்? எதனா பிசினியா?
10 லட்ச ரூபாய் பணம் கொடுத்துருக்கல, புத்திசாலித்தனமான நல்ல ஷ்ரூடான பசங்களா செலக்ட் பண்ணு.
ஆ
செட் பண்ணி அந்த மாலத்தியை போட்டு தள்ளு.
ஆ ஐயோ.
போட்டுடலாமா? அப்படி சொல்லு, எப்பயோ முடிக்க வேண்டிய காரியம். ஆமா, கொலைன்னா இந்த நாயிடம் ஆடிட்டு பயப்படுவானுங்களே.
அவங்கள விட்டு தள்ளு பஞ்சு, நீ சொன்னதுதான் சரி. அந்த மாலதிலாம் உயிரோடு இருக்கவே கூடாது. வாழறதுக்கே தகுதி இல்லாத வாவோ. சாவடி அவளை. என்ன, நான் அவகிட்ட தோத்துட்டதாவே இருக்கட்டும், ஆனால் அட்லீஸ்ட் என் புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கும்ல. கொலை பண்ணிடு அவளை, கொலை பண்ணிடு அவளை.
ஓகே சொல்லிட்டல, நான் பாத்துக்கிறேன், நீ கவலையை விடு ஃப்ரெண்டு.
பஞ்சு, மாலதியுடைய பணம் கூட கிடைக்கக்கூடாது. அவள் பணம் யார் கண்ணிலையும் படக்கூடாது. அவள் உயிரோடு இருக்காளா செத்தாளா அப்படின்றது கடைசி வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கணும். ஏன்னா அவள் பணம் கிடைச்சதுன்னு வச்சுக்க, பாவம் என் பையன் அனாவசியமாக போலீஸில் மாட்டிக்குவான். அதனால் அவள் எங்கே போனா என்ன ஆனான்ற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. அந்த ஓடுகாலி எவனையோ இழுத்துக்கிட்டு ஓடிட்டான்ற மாதிரி தான் அந்த உலகத்தோட கண்ணுக்கு தெரியணும். அவள் அப்பனும் ஆத்தாலையும் என் பொண்ணு எங்கே எங்கேன்னு தேடி தேடி பரிதவிக்கணும். அவள் செத்தாதான் என் குடும்பத்துக்கு விடிவு. அவள் சாவணும், செத்து ஒழியணும்.
என்னத்துக்கு அப்படி படபடப்பா பேசினுக்கிற? அதான் நீ என்கிட்ட சொல்லிட்டல, போ போய் வீட்டில் போய் நிம்மதியா தூங்கு.
ஒரு முக்கியமான விஷயம் பஞ்சு, மாலத்தியை கொலை பண்ணும்போது அவகிட்ட உன்னை கொலை பண்ண சொன்னது நடராஜன்தான்ற விஷயத்த சொல்லணும். சாவும்போது அவ கண்ணு முன்னாலே என் முகம் வரணும். என்னை கொலை பண்ண சொன்னது நடராஜனான்ற அந்த அதிர்ச்சியோடு அவ சாவணும். அவ அப்படியே கருணை கொடூரமா சாவணும், சாவணும்.
அதெல்லாம். நாயுடு கிளம்புவோம், வண்டி எடுங்க சார், போங்க. ஆ பஞ்சு, ஒரு முக்கியமான விஷயம், மிஸ் ஆகக்கூடாது, மிஸ் ஆகக்கூடாது.
பசங்களை பற்றி உனக்கு என்ன தெரியும்? புள்ளிங்க சார் பார்க்குறானுங்க. நான் முடிச்சுட்டு கூப்பிட்றேன், நீ போ ஃப்ரெண்டு.
ம் கரெக்டா?
ஹாப்பியா போ. Bye bye editor Naidu, bye friend, bye friend, bye.
பாய்டா, போங்க சார். ஆ ஆ.
ஹலோ, யார் பேசுறது?
ஏய், நான் தான் பஞ்சு பேசுகிறேன்.
ஆ சொல்லுண்ணா, என்ன நேரத்தில்?
ஏய், புது பசங்களா, நல்லா தொழில் தெரிஞ்ச பசங்களா 4 பேர் ரெடி பண்ணு, நாளைக்கு பார்க்கலாம்.
சரிண்ணா சரிண்ணா, விட்ண்ணா, நான் பார்த்துறேண்ணா, விட்ண்ணா.
ஏய், பசங்க நல்லா ஷார்ப்பாக இருக்கணும், புரியுதா?
ஐயா, என்கிட்ட சொல்லிட்டல, நான் பார்த்துக்கிறேன் விடு.
ஏய், விஞ்சிதம் போன் பண்ணோம்.
ஆ ஆ.
ஆ அப்பா.
சித்தி, இப்படி அழுதுட்டே இருந்தேனா யாரும் உன்னை பத்தி கவலைப்பட போறதில்ல. முதல்ல சாப்பிடு, கொஞ்சமாவது தெம்பு வேணும்ல.
எனக்கு பசி இல்ல தேவிச்செல்லம்.
சும்மா சொல்லாத சித்தி, காலையில நீ ஒண்ணுமே சாப்பிடலன்னு எனக்கு தெரியும். எப்படி பசி இல்லாம இருக்கும்? சாப்பிடு.
பசி இல்லைன்னு சொன்னா கேளு தேவிச்செல்லம், எனக்கு வேண்டாம். தேவிச்செல்லம், என் மருமக மல்லிகா வந்து வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்கடா. பாவம் மல்லிகா, தங்கமான பொண்ணு. ராஜேஷ்னா அவளுக்கு உயிர். ராஜேஷ்க்கு அவளை ரொம்ப பிடிக்கும். பாவம்.
அவ வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிட்டு இருந்தா? அனுப்பிட்டாங்க அனுப்பிட்டாங்கன்னா வாயை திறந்து சொல்ல வேண்டியதானே நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னு. அவ ஏன் சொல்லியா?
இப்படி தப்பு பண்ண பிறகும் அந்த மாலதிய பெரிய மாமாவே வீட்டுக்குள்ள அடைச்சுக்கிட்டாரு. மல்லிகா என்ன பண்ணுவா?
அதுக்கு மேல அவ எதுக்கு இருக்கணும் தான் வீட்டை விட்டே போயிட்டா.
அப்பாக்கு வயசாக வயசாக மூளை மழுங்கி போச்சுன்னு நினைக்கிறேன். அதான் யாராரும் சொல்ற பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. அந்த நட்ராஜனும் மாலதியும் சேர்ந்து இன்னும் என்னெல்லாம் கூத்தடிக்க போறாங்களோ. அனுபவிச்சாதான் அந்த மனுஷனுக்கு புத்தி வரும். பார்த்துட்டே இரு.
தேவி, மல்லிகா போகும்போது அந்த ராஜேஷ் ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்தா தெரியுமா? போகாதன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. பாவம் மல்லிகா மனசு என்ன பாடுபட்டிருக்கும்.
அவனுக்கு என்ன சித்தி, மிஸ்டர் சிதம்பரம் சொல்றதா அவனுக்கு வேத வாக்கு. அவர் சொல்றதை இவன் மீறவே மாட்டான். அப்புறம் என்ன, அந்த மாலதி பண்றதெல்லாம் பண்ணட்டும், இவனும் அனுபவிப்பான்.
தேவிச்செல்லம், மணி என்ன? ஐயோ, மாமா சாப்பிட்டாரா என்னன்னு தெரியலையே. சந்தோஷம் சாப்பிட்டானான்னு தெரியல. மாமாக்கு மாத்திரை வேற கொடுக்கணும்டா. அதெல்லாம் பாரதி பாத்துக்குவா. ஆனா மாமா எதுக்கு எடுத்தாலும் சிவகாமி சிவகாமின்னு கூப்பிட்டுட்டே இருப்பாரு.
சித்தி, உனக்கு புத்தியே இல்ல. திரும்ப திரும்ப அவங்கள பத்தியே பேசிட்டு இருக்க. அவங்களா என்ன சின்ன குழந்தைங்களா? அவங்க பாத்துப்பாங்க.
அதுக்கு இல்ல தேவிச்செல்லம்.
போதும் சித்தி, நீ பட்டதெல்லாம் போதும். வாயை மூடிட்டு சாப்பிடுறியா?
தேவிச்செல்லம், பாரதிக்கும் மாலதிக்கும் ஒத்தே வராது. பாரதி பாவம்டா.
சித்தி, ஒண்ணு இந்த வீட்டுல இரு, இல்லைன்னா அந்த வீட்டுக்கு போ. சும்மா இந்த வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு அந்த வீட்டை பத்தி பேசிட்டு இருந்த அப்புறம் கெட்ட கோவம் வந்துடும் சொல்லிட்டேன். கொஞ்ச நாள் நீ அங்க இல்லாம இருந்தாதான் உன் அருமை அவங்களுக்கு புரியும். அதான் ஒரு சின்ன மருமகன்னு ஒண்ணு வந்து உட்காந்துட்டு இருக்கேன், அந்த மாலதி, அவ எல்லாத்தையும் பார்த்துப்பா. நீ நிம்மதியா இங்க சாப்பிடு. மரியாதையா இப்ப சாப்பிட போறியா இல்லையா? இங்க பார், இப்ப நீ சாப்பிடலன்னா அப்புறம் உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
சாப்பிடுறேன்.
ஒழுங்கா சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்கு சித்தி. அந்த சிதம்பரம் தான் என்ன பண்றாருன்னு பாப்போமே. நீ அங்க இல்லாம அந்த வீட்டுல ஒண்ணுமே நடக்காது, கவலையே படாத. மூஞ்ச தூக்கி வச்சுட்டு படே சாப்பிடு. மூலையில உட்காந்து புலம்பிக்கிட்டான். இவ்வளவு சொன்னாலும் புத்தி வராது, பட்டாதான் புத்தி வரும்.
ஏன் இப்படி படப்படன்னு பொறிஞ்சு தள்ளுற? அவங்க ஏற்கனவே மன வருத்தத்துல இருக்காங்க, கொஞ்சம் பக்குவமா பேசலாம்ல. நீ அங்க கத்துறது இங்க வரைக்கும் கேக்குது, ஏன் இப்படி திட்டுற?
திட்டாம வேற என்ன பண்ண சொல்றீங்க? வாயை திறந்தா மாமா சாப்பிட்டாரா தெரியல, தூங்கினாரா தெரியல, இவ என்ன பண்ணா அவ என்ன பண்ணான்னு தெரியலனா எவ்வளவு பட்டாலும் இந்த பொம்பளைக்கு புத்தி வராது. அதனாலதான் டென்ஷன் ஆனேன். என்னால வேற என்ன பண்ண முடியும்?
மாமா அப்படி பேசுனது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நீ ஒரு விஷயம் கவனிச்சியா?
அவர் முகத்தை நீ பாத்தியா? வழக்கமா இருக்க மாதிரி இல்ல, ஒரு பெரிய மாற்றம் இருந்துச்சு.
அங்க மூச்சை பிடிச்சு சண்டை போட்டுட்டு இங்க வந்து மாமனாருக்கு சப்போர்ட் பண்றீங்களா? என்ன திடீர்னு பாசம் வழியுது?
என்ன தேவி பேசுற? எனக்கு எப்பவுமே ஃபர்ஸ்ட் நீ தான். உங்க அப்பா உன்னை பார்த்து இது உன் வீடு இல்லை, நீ வெளியில போன்னு சொன்ன உடனே என்னால் அதை தாங்க முடியல, கோவம் வந்துருச்சு. உன்னை அப்படி பேசுறது உங்க அப்பாங்கிறதுனால நான் என் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். இதே உன் அண்ணனோ இல்லை உன் தம்பியோ உன்னை அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, பிரச்சனை வேற விதமாகி பெருசா போயிருக்கும். வயசுல பெரியவராச்சு, நான் என்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனா தேவி, எனக்கு என்னவோ இப்ப நடக்கிற சம்பவங்கள் எல்லாத்துக்குமே பின்னாடி வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு தோணுது.
ம்
ஸ்ட்ராங்கா ஒரு டவுட் எனக்குள்ள வந்திருக்கு. Something wrong.
ம் பாத்தீங்களா உங்க புள்ள பேசுறத?
இல்ல தேவிமா, பாவம் பெரிய மனுஷன், என்ன கோவத்துல அப்படி பேசினாரோ தெரியல. உன்கிட்ட தானமா கோவத்தை காட்ட முடியும்.
இங்க பாருடா, நான் தான் இப்ப பலியாடா? அவர் பெரிய மனுஷன் அதே இதுன்னு அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு என்ன கவுத்தி விட்டுறாதீங்க. இப்பதான் அங்க போய் ரோஷமா பேசி அந்த வீட்டுல கால் எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இவ்வளவு நேரம் உங்களோட பேசிட்டு இருந்த பாரு, ஏன் தப்பு? பாப்பா பாப்பா.
மாப்பிள, எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனைக்கும் அந்த நடராஜன் தானே காரணம். அவனை போட்டு தள்ளிடுவா.
ஏ
இருக்கிற இடத்த மட்டும் காட்டு, அவனை நான் பணமாக்கிறேன். விடக்கூடாதுடா, விடவே கூடாது.
ஏன் இங்க இருக்கிற பிரச்சனை பத்தாதா? புதுசா நீங்க வேற ஒரு தலைவலி ஆரம்பிக்க பாக்குறீங்களா? ஏன் மாமா, சாப்பிட்டு ஒழுங்கா தூங்குற வழியை பாருங்க. அவனை வெட்டுவேன் இவனை வெட்டுவேன்.
அக்கா, மச்சான கொண்டவனை விடக்கூடாதுக்கா. அவனை முடிச்சிடலாம். ஊர்ல இருந்து சாண பிடிக்க அருவாளை கொண்டு வந்திருக்கேன், அதாலேயே போட்டு அவன் கொடலை உருவிறேன்.
டேய், நீ சரிப்பட மாட்டேடா. முதல்ல நீ ஊர் கிளம்பு.
அக்கா, அந்த நடராசன் உச்சந்தல அடிச்சவக்கா, அவன் என்னைக்காவது மாட்டுவான். அப்ப இருக்கு அவனுக்கு. அவன் கொடலை உருவி மாலையா போடல.
டேய், சாப்பிட்ற முதல்ல. இட்லி போட்டுமா? ம்.
மாமா, வேற ஏதாவது வேணுமா?
ஒன்றும் வேண்டாம்மா.
நான் போட்டுமா?
ம், நீ போ.
எரிச்சலாக இருக்கு. இங்கே இருக்கவே பிடிக்கல. இங்கே இருந்தால் ஏதாவது ஒன்று பண்ணணும், ஒரு மண்ணும் பண்ண முடியல. ஏதாவது சொன்னால் தானே பண்ண முடியும். அவர் என்ன யோசிக்கிறாரு, என்ன பண்ணுறாரு, ஒன்றும் ஒன்றும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் தெரியல, சந்தோஷ்க்கும் பாரதிக்கு மட்டும் என்ன நடக்குதுன்னே தெரியக்கூடாது. எனக்கு என்ன, கண்டுக்காம போயிடுவேன். ஆனால் போக முடியலையே, மனசு கேட்க மாட்டேங்குது. அதான் பைத்தியக்கார மாதிரி புலம்பிட்டு இருக்கேன். தூங்கிட்டியா? தூங்கிட்டியான்னு கேட்டேன்.
இல்ல.
அப்போ நான் பேசுறதெல்லாம் காதில் கேட்குது இல்லை? கேட்குதா இல்லை உன் மாமனார் ஸ்டைலில் கேட்டுட்டு கேட்காத மாதிரி இருக்கிறியா?
உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன் பாரதி, நான் உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன்.
இப்ப எதுக்கு கத்துறீங்க?
ஆ, அதானே பார்த்தேன். நாங்கள் கத்துறோம், நீங்கள் அப்படியே ஊமை குசும மாதிரி எல்லா வேலையும் பண்ணிடுவீங்க, டென்ஷன் ஆக்கி விட்டுருவீங்க, உசுப்பேற்றி விட்டுருவீங்க. நான் டென்ஷன் ஆகி கத்துனோடனே இவன் கத்துறான், இவன் கத்துறான், இவன் கத்துறான், இவன் டென்ஷன் பார்த்துட்டு எல்லா பண்ணி தூக்கி ஏமாலே போடுவீங்க. ஹிப்போக்ரட்ஸ்.
சந்தோஷ், நான் ஏன் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்?
ஆ,
நான் ஏன் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு கேட்டேன்.
புரியல.
சொல்லுங்க சந்தோஷ், நான் எதுக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்?
அதான் புரியலன்னு சொல்லிட்டேன்ல. இந்த பாரு பாரதி, நீங்களாம் பயங்கர புத்திசாலிங்க, நான் கொஞ்சம் டியூப்லைட்டு. அதனால் இந்த பேரபிள்ஸில் பேசுகிறது, இந்த ரெடில்ஸில் பேசுகிறதுலாம் வேண்டாம். எது சொல்கிறதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக சொல்லு.
என் கண்ணு முன்னாடியே நீங்க தப்பா இருந்தீங்க. மாசத்துக்கு ஒரு ரிசப்ஷனிஸ்ட்டை அப்பாயிண்ட் பண்ணுவீங்க. இன்டர்வியூ உங்க கெஸ்ட் ஹவுஸ்ல தான் நடக்கும். பொண்ணுங்களோட ஒத்துழைப்பு பொறுத்து சேலரி ஃபிக்ஸ் பண்ணுவீங்க, அப்படிதானே? இல்லை,
Shut up. I said shut up. எதுக்கு அதை பற்றி பேசிகிட்டு இருக்க?
நான் ஒரு முறை செக்ல கையெழுத்து வாங்குறதுக்கு கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்தப்போ நீங்க எங்கிட்டயும் தப்பா நடந்துக்கிட்டீங்க. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
You look so hot. இந்த மலரும் நினைவுகள் ரொம்ப தேவையா இப்போ? ஏ come on, what's wrong with you?
எல்லாமே தெரிஞ்சிருந்தோம், உங்களை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருந்தோம். நான் ஏன் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? அதுக்கு காரணம் மாமா. அவர் மேல எனக்கும் என் அப்பா அம்மாவுக்கும் இருந்த நம்பிக்கை. அதுதான் சரியான உண்மையான காரணம். நீங்க நல்லா இருக்கணும்னு தானே எத்தனையும் பண்ணாரு. ஆனா மத்தவங்க பார்வைக்கு அது எப்படி இருக்கும்? பொம்பளை பொறுக்கி மகனுக்கு பாவப்பட்ட ஏழை பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாருன்னு தானே தோணி இருக்கும்.
இல்ல பணத்துக்கு ஆசைப்பட்டு தண்டபாணியும் கோகிலாவும் பொண்ணை கொடுக்குறாங்கன்னு தோணும். இல்ல இன்னும் ஒரு படி மேல போய் மத்த பொண்ணுங்க மாதிரி பாரதியும் சந்தோஷ ஆசைக்கு பணிஞ்சிருப்பான்னு தானே தோணும்.
ஏய், அறிவு கிட்ட திரும்ப பேசிட்டு இருக்காத. சம்பந்தமே இல்லாமல் ஒரு ஃப்ளாஷ்பேக் ரொம்ப தேவைப்போம். அது எப்போ அந்த கர்மம் என்னமோ நடந்துச்சு, இப்போ வேற என்னமோ நடந்துட்டு இருக்கு. இது ரெண்டுத்துக்கு என்ன சம்மந்தம், என்ன கனெக்ஷனு?
சம்பந்தம் இருக்கு சந்தோஷ். நீங்க உட்காருங்க சந்தோஷ், உட்காருங்க. ம், சம்பந்தம் இருக்கு சந்தோஷ். நான் இப்படி பேசுறதுக்கும் மாமா சொல்லாம எதையோ மறைக்கிறதுக்கும் சம்பந்தம் இருக்கு.
நீ என்ன சொல்ல வரியோ தயவு செய்து தெளிவாக சொல்லிடு.
ம், மாமா எதையோ எல்லார்கிட்டயும் மறைக்கிறாரு. இப்ப அவரால சொல்ல முடியல, சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதுதான் உண்மை. சொல்லாம மறைக்கிறதுக்கு காரணம் குடும்பமா தான் இருக்கும். அப்படிதான் இருக்க முடியும். மாமாவால என் முகத்தை பார்க்கவே முடியல. குற்ற உணர்வால என்னை பார்க்கவே மாட்டேங்கிறாரு. மாமா ஒரு தகப்பனா உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிட்டாரு. அதுக்கு மேலையும் பண்ணிட்டாரு. அவர் மகனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.